அன்பு தேவ பிள்ளைகளே, இனிய இயேசுவின் மகத்துவ நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் உங்களோடு கூட மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்திலே இருந்து கர்த்தருடைய வார்த்தையை தேவனோடு சஞ்சரிப்போம் இந்த நிகழ்ச்சிக்காக பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மார்க் ஐந்து முப்பத்தி நாலு என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, உன்னுடைய விசுவாசம்தான் உன்னை ரட்சித்தது என்று சொல்லி இயேசு பெரும்பாடுள்ள ஸ்திரியை பார்த்து சொல்லுகிறார். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயினிடத்திலே காணப்பட்ட விசுவாசம் அது எப்படிப்பட்ட விசுவாசம் என்று சொன்னால், காணாமலே விசுவாசிக்கிற விசுவாசம். விசுவாசத்திலே இரண்டு உண்டு. ஒன்று கண்டு விசுவாசிப்பது, இரண்டாவது காணாமலே விசுவாசிப்பது. இந்த காணாமலே விசுவாசிக்கிற விசுவாசம் இருக்கிறதே, அது நிகரற்ற விசுவாசம், எங்குமே கிடைக்காதது, ஆண்டவரிடம் மாத்திரமே கிடைக்கக்கூடியது. அதை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் வாழ்க்கையிலே அனுபவிப்பதற்கு நமக்கு தேவை கண்டு விசுவாசிக்கிற விசுவாசம் அல்ல, காணாமலே விசுவாசிக்கிற விசுவாசம் தான் நமக்கு தேவை. காணாமலே நாம் விசுவாசிக்கிற விசுவாசம் இருக்கிறதே, அப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்கள் அவர்கள்தான் கர்த்தருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு பாத்திரவான்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளே மறைந்திருந்த வல்லமை வெளியே கொண்டு வந்தது எது என்று பார்க்கும்போது, காணாமலே அவள் விசுவாசித்த விசுவாசம்தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காணாமலே விசுவாசிக்கிற விசுவாசம் எந்த அளவுக்கு நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதோ, அதே போல கண்ட பிறகும் கூட நாம் விசுவாசியாமல் இருப்போமேயானால் அது தேவ கோபாக்கினையை நம்மேல் வர வைக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது? எண்ணாகமம் பதினாலு பதினொன்னிலே, தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாமல் இருப்பார்கள்? எதுவரைக்கும் எனக்கு கோபத்தை உண்டாக்குவார்கள்? எத்தனையோ காரியங்கள் அவர்கள் காணக்கூடிய வகையிலே நான் செயல்படுத்தியும் அவர்கள் என்னை விசுவாசியாமல் இருக்கிறார்கள். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எதுவரைக்கும் எனக்கு கோபத்தை உண்டாக்குவார்கள்? எதுவரைக்கும் எனக்கு கோபத்தை உண்டாக்குவார்கள்? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மேலான விசுவாசம் என்று சொல்லுவது காணாமலே விசுவாசிக்கிற விசுவாசம் தான். ஆகையினாலே நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், நாம் அதை காணாவிட்டாலும் கூட நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கும் போது, காணாமலே விசுவாசிக்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அபரிமிதமாய் நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால் கண்டு விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் அல்ல, காணாமலே விசுவாசிக்கிறவர்கள் தான் கொடுத்து வைத்தவர்கள், பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் நம்மை இப்படிப்பட்ட விசுவாசத்தினாலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பரம தகப்பனே, உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களுக்குள்ளே எங்களுக்கென்று சொல்லவே முடியாத ஆசீர்வாதங்கள் உண்டு. அதை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் பெற்று அனுபவிப்பதற்கு ஆண்டவரே, கண்டுதான் விசுவாசிப்பேன் என்கிற நிலைமையிலே இல்லாமல் நாங்கள் காணாமலே விசுவாசிக்கிற அந்த உன்னத அனுபவங்களை நீங்க எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. விலையேற பெற்ற விசுவாசம் உங்க வாழ்க்கையில் உங்க பிள்ளைகளுடைய ஜீவியத்திலே உருவாகட்டும். ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்க அனுகிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.